வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து முக்கிய அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐயாயிரம் ஏழாயிரம் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா அதிரடியாக திமுக விட்டு விலகி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. அதுவும் திமுகவோட ஒரு முக்கிய அமைச்சர்னு சொல்லலாம். அது யார், என்ன, எதுக்கு திமுக விட்டு விலகி அதிமுகவில் இணைஞ்சிருக்காரு, என்ன மாதிரி பொறுப்பு அவர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. திமுகவிலிருந்தே முக்கிய அமைச்சர், அதாவது பொன்முடி, சேகர் பாபு, அப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி, இவங்க கிட்டலாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. எங்கள் கூட கட்சியில் இணைங்க, ஏன்னா ஆட்சி கவுக்கணும்னா கண்டிப்பாக எம்பிங்களோ எம்எல்ஏகளையோ அமைச்சர்களோ தூக்கினா மட்டும்தான் அந்த ஒரு கட்சி வீக் ஆகும். அது எக்ஸாம்பிள் விஜயகாந்த் அவர்களே சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து முக்கிய அமைச்சரான பொன்முடியும் அப்புறம் நம்ம சேகர் பாபு, செந்தில் பாலாஜி இவங்க எல்லாருமே ஒரு பணத்தை கொடுத்து, அதாவது எவ்வளோன்னு அமௌண்ட்டு அஃபிஷியலாக வெளியே வரலைங்க, ஆனால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்து நீங்கள் எங்கள் கூட வாங்கன்னு சொல்லிட்டு அதிமுகவில் இணை தூக்கிட்டு அதிமுகவில் இணை போகிறதா தகவல் வந்திருக்கு. கூடிய விரைவில் அதுக்கான எப்படி சொல்கிறது நேர் நேர் சந்திக்கிற ஒரு வீடியோ வரும். அது மறக்காமல் நான் சேனல் அப்டேட் பண்ணுறேன். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன் வந்தாலே இந்த மாதிரி தாங்க கட்சி விட்டு கட்சி மாறுறாங்க. இந்த பொறுப்பு கொடுங்க, நான் அந்த பொறுப்பில் இப்போ கூட நிறைய பேர் மைத்திரன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அதிமுகலேருந்து திமுகவில் இணைஞ்சிருக்காரு. அவர் முன்னாள் எம்பின்னு சொல்லலாம் அதிமுகவில் இருக்கும்போது. அந்த மாதிரி கட்சி விட்டு கட்சி மாறுறதுன்றது இயல்பாகி போச்சுங்க. அது முடிவில் தான் தெரியும் எந்த அளவுக்கு எந்த கட்சிக்கு பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஆளுங்கட்சியில் இருக்கிற அமைச்சரை எம்எல்ஏக்களை தூக்குனா கண்டிப்பாக அந்த வீக் அந்த கட்சி வீக் ஆகும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எடப்பாடி பழனிசாமியும் அந்த ஒரு யுத்தியை தான் எடுக்கிறாருன்னு சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி முடிவுகள் வந்து என்ன ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேறு தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு மாநில மாநாடு, இரண்டாவது மாநில மாநாடு வேறு அறிவிச்சிருக்காங்க. அந்த மாநில மாநாடுக்கு எவ்வளோ பெரிய தொந்த தொந்தரவு கொடுக்கணுமோ அந்த சைடுலேருந்து அதிமுக சாரி திமுக சைட்லேருந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வரக்கூடாது, வண்டிங்களுக்கு நிறைய இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு கண்டிஷன் போலீஸை விட்டு ஒரு ப்ரெஷர் பண்ணுறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஆனால் அந்த மாநாடுக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னு தெரியல, கூட்டணி பேச்சுவார்த்தை ஏன்னா போதான்னு தெரியல. பட் அதிமுக த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த மாநாடுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி முடிவு வந்து நடிகர் விஜய் நடத்தும் இரண்டாவது மாநில மாநாடு எந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், நிறைய பேர் திமுகலேருந்து அதிமுகவில் இணைய போகிறாங்க. முக்கிய அமைச்சர், முக்கிய எப்படி சொல்கிறது, முற்று முக்கிய புள்ளின்னு சொல்லலாம். ஏன்னா சென்னை கண்ட்ரோலே சேகர் பாபு தாங்க. சேகர் பாபு அதிமுகவுக்கு வந்தாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு ஒரு அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பலம் பாருங்கள் சென்னை சைடில். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இதுமாரி அமைச்சர்கள் கட்சி விட்டு கட்சி மாறுறது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி யாருக்கு, எந்த யார் சிஎம் வருவாங்க, உங்களோட ஓட்டு, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.